கோவையின் அடையாளம் என்று கூறப்படும் கௌசிகா நதியை மீட்டெடுக்கும் முயற்சியில் இறங்கிய ரோட்டரி சங்கத்தின் முதல் வெற்றி. நதியின் இருபது கிலோமீட்டர் தூரம் அளவீடு செய்யப்பட்டதாக ரோட்டேரியன் சுந்தர வடிவேல் தெரிவித்துள்ளார். கோவையை அழிந்து வருகின்ற நீர்நிலைகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் Rotary Club three two zero one செயல்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கௌசிகா நதியை உயிர்ப்பிக்கும் வகையில் திட்ட மதிப்பீடுகள் செய்யப்பட்டு நூற்றி அறுபது கோடி ரூபாய் செலவில் ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன் மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் சுந்தர வடிவேல் முன்னிலையில் கௌசிகா நீர்க்கரங்கள் அமைப்புடன் இணைந்து நில அளவீடு செய்யும் பணி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி துவங்கப்பட்டது. காட்டு பண்ணாரி அம்மன் கோவில் பகுதியிலிருந்து தேவாம்பாளையம் வரை சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு நில அளவீடு பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. மூன்று கட்டங்களாக நில அளவீடு பணிகள் பிரிக்கப்பட்டு இப்பணிகள் தற்போது நிறைவு பெற்றுள்ளதாகவும் அதன் விவரங்கள் அடங்கிய புத்தகத்தை இன்று கோவை பந்தயசாலையில் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் சுந்தரவடிவேல் வெளியிட்டார். இதனை இணை ஆளுநர் கவிதா கோபாலகிருஷ்ணன், ரோட்டேரியன் மகேந்திரன் மற்றும் வனிதா மகேந்திரன் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து அனைவரது மத்தியிலும் பேசிய சுந்தரவடிவேல் கூறியதாவது: கௌசிகா நதி கரை புரண்டு ஓடும் காலம் நெருங்கி வருகிறது. இந்த நதி நீர்வழி தடத்தை மீட்டு உருவாக்குவதில் கௌசிகா நதி கரங்களுடன் ரோட்டரி அமைப்பும் இணைந்து ஐந்தாயிரம் நபர்களின் பங்கேற்பை உறுதி செய்வதில் முனைப்பாக உள்ளோம். விரைவில் கௌசிகா நதியை நாம் காண்போம் என்றும் தெரிவித்தார்.